கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 39ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். மாற்கு 14ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாமிசமோ பலவீனம் உள்ளது என்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வியாகுலப்பட்டு வேதனைகளோடு அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருடன் கூட சென்ற அப்போஸ்தலர்கள் அங்கே தூங்கிக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்திலே பேதுருவும் யோவானும் யாக்கோபும் அங்கே இயேசு கிறிஸ்துவோடு வந்து அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய அடுத்த கட்டம் என்ன என்று அவர்களுக்கு தெரியாமல் அறியாமல் இருக்கிறார்கள். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தமக்காக ஜெபம் பண்ணும்படி கேட்டுக்கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துவனுடைய கைது, பாடுகள், மரணம், இந்த சூழ்நிலைகளிலே இவர்கள் எப்படிப்பட்ட விசுவாசத்திலே சோதனைக்குட்பட்டு சிக்குண்டு போகப் போகிறார்கள், சின்னாபின்னமாக போகிறார்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். அதனால் தான் அவர் சொல்லுகிறார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், இந்த ஜெபம் எங்களுடைய விசுவாசத்தை பாதுகாக்க உதவுகின்றது. ஜெபம் இல்லாவிட்டால் நாங்கள் சோதனைக்கு உட்பட்டு நாங்கள் பல சீரழிவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏனென்றால் ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாமிசமோ பலவீனம் உள்ளது. ஆவியிலே நாங்கள் விசுவாசிக்கலாம், மாமிசத்திலே அறிவு சிந்தனை சொல்லும் இது சாத்தியமில்லை, இது சரிவராது என்று நம்முடன் பேசிக்கொண்டிருக்கும். அது மாமிசம். ஆனால் ஆவி சொல்லிக் கொண்டிருக்கும், தேவனை விசுவசிக்க வேண்டும், கர்த்தர் கைவிட மாட்டார், கர்த்தர் நல்லவர் என்று அது ஆவி சொல்லிக் கொண்டிருக்கும். ஆகவே நாங்கள் இதிலே நாங்கள் மாமிசத்தை ஜெயிக்க வேண்டுமாய் இருந்தால் நாங்கள் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து ஒரு ஆறுதலான ஒரு ஆலோசனையை சொல்லுகிறார். ஏனென்றால் இன்னும் சில மணி நேரங்களிலே சூழ்நிலைகள் மாறப்போகின்றன.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வல்லமை உள்ள தேவன், அவர் தேவகுமாரன் என்று அறிக்கை பண்ணி கொண்டிருந்த இந்த சீஷர்களுக்கு முன்பாக அவர் கைது செய்யப்பட்டு சிலுவைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே அவர் மரணம் அடைய போகிறார் என்ற காரியங்களை அவர்கள் அறிய மாட்டார்கள். அவர்களாலே கற்பனை கூட பண்ணி இருக்க மாட்டார்கள். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம் தேவனுடைய ஆலோசனை இதுதான் பிரியமானவர்களே. எங்களுடைய ஆவிக்கும் மாமிசத்துக்கும் இடையில உள்ள யுத்தத்திலே ஆவி ஜெயிக்க வேண்டும். ஆவிதான் விசுவாசம், நம்பிக்கையை தரவல்லது. மாமிசம் நம்முடைய அறிவிலே எங்களை தோற்று போக வைக்கின்ற சூழ்நிலைகளை அது உண்டாக்குகின்றது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து தந்த மிகப்பெரிய ஆலோசனை, சோதனைக்கு உட்படாமல் விசுவாசத்திலே நாங்கள் குறைந்து போகாமல் இருக்க வேண்டுமாய் இருந்தால் நாங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே உறுதியான ஒரு விசுவாசத்தை பேண முடியாமல் இருக்கிறதா? இப்படியான சூழ்நிலையிலே நமக்கு உதவி செய்வது இன்னும் 10 பேரிடத்திலே தொலைபேசியில் எடுத்து ஜெபிப்பது கிடையாது. இன்னும் 10 பேரிடத்திலே ஆலோசனை கேட்பது கிடையாது. நாங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் விசுவாசத்தை நாங்கள் உறுதியாக நிற்க உதவும் என்பதை மறந்து போகாதீர்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த ஆலோசனையின் படி ஆண்டவரே, ஐயா, நாங்கள் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபிக்க இன்னும் எங்களுக்கு ஜெப ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே. ஐயா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க ஆண்டவரே. நாங்கள் மாமிசத்தை ஆவியிலே ஜெயிக்கத்தக்கதாய் ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். வருகின்ற ஜூன் 15ஆம் தேதி 25ஆம் ஆண்டு எங்களுடைய 9வது ஆண்டு விழாவை, ஜேம் சேர்ச்சின் 9வது ஆண்டு விழாவை கொண்டாட இருக்கிறோம். மதியம் 2 மணிக்கு லுசனிலே நடைபெறும். உங்களையும் அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.